மிதுன ராசிக்காரங்க இந்த வரக்கூடிய காலத்துல இந்த புதன் குருவினுடைய யோகம் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு துளசினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன். அந்த வருடத்தினுடைய கிரக பாதச்சாரம் அப்படி எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. முதல்ல மிதுன ராசிக்கு உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் குரு இருக்கிறார். மிதுன ராசிக்காரங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரிதான் இந்த வருடம் ஒரு அருமையான பொற்காலமான ஆண்டாக அமைய போகுது. மூணாம் பாவத்துல இருக்கக்கூடியதான அந்த கேது பகவான் நல்ல ஒரு அமைப்பு இது. சகோதர ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அதனால சின்ன சின்ன மனக்கசப்புகள் சகோதரோட ஏற்பட்டாலும் கூட அவங்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு விடும். வெளிநாடு கூட நான் இது வரைக்கும் போனதே இல்லை சுவாமி, இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட்டே இல்லை, நல்லா விசாலாம் என்னன்னே தெரியாது அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு கூட இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிநாடு சென்று வருவதற்கு ஒரு பெரிய யோகம் உண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியது யோகம், அமோகமான யோகம் அப்படின்னு சொல்லலாம். பரிபூர்ணமான நல்ல வளர்ச்சிகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஒரு பொற்காலமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன சுவாமி இப்படிலாம் சொல்றீங்க, மிதுன ராசிக்கு நம்மளை போட்டு படாத பாடு படுத்துறாரு சுவாமிகள். அதே மாதிரி வந்து குரு பகவான் ஜென்மத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்பதான் அஷ்டம குரு சனி, அஷ்டமத்துல சனி விலகுனாருன்னு பார்த்தோம். பன்னெண்டுல குரு வந்தாரு, இப்ப ஜென்மத்துல குரு வனவாசமான சூழ்நிலை போகுது. இப்ப போய் பொற்காலம் என்னென்னமோ சொல்றீங்களே அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஒன்றும் கவலையே படாதீங்க. இதுல வந்து இரண்டு வகையான இப்போ கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது இரண்டுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அமோகமான பலன் தரக்கூடியதாக அமையுதுங்க. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய கிரக பாதச்சாரம் அப்படி எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. முதல்ல மிதுன ராசிக்கு உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் குரு இருக்கிறார். குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்ன ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு தான் எல்லாருக்கும் நினைக்கிறாங்க. கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் கலத்திரஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி ஜென்மத்துல போறாரு. இதனால என்ன பலன், இதுல ஒரு யோகம் இருக்கு என்னங்கிறத நான் சொல்றேன். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அவர் வந்து இப்போ வக்ரகதியில தான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து வக்ரம் பெற்றுதான் அவர் இந்த வருடத்தை உங்களுக்கு ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததாக உங்களுடைய மூன்றாம் பாவத்திலே கேது பகவான்.
மூணாம் பாவத்துல இருக்கக்கூடியதான அந்த கேது பகவான் நல்ல ஒரு அமைப்பு இது. சகோதர ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அதனால சின்ன சின்ன மனக்கசப்புகள் சகோதரோட ஏற்பட்டாலும் கூட அவங்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு விடும். மூணாம் அதிபதி வந்து உங்களுக்கு சூரிய பகவான். அந்த சூரியன் இடத்துல கேது போறதுனால சூரியனுடைய இது வாங்குறதுனால அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட ஒரு சுமூகமான உறவுகள் ஏற்பட்டுடும். அதுல வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மூணாம் இடம் ஒரு புதிய மாற்றத்தை தரக்கூடியதான ஒரு இடம். அந்த இடத்துல கேது பகவான் செல்லக்கூடிய காலம் இருக்கிறதுனால வெளிநாடு செல்லுவதற்கு ஒரு யோகத்தை உருவாக்குறாரு. அதனால வந்து கண்டிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு கூட நான் இது வரைக்கும் போனதே இல்லை சுவாமி, இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட்டே இல்லை, எல்லாம் விசாலாம் என்னன்னே தெரியாது அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு கூட இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிநாடு சென்று வருவதற்கு ஒரு பெரிய யோகம் உண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியினுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான், அதே மாதிரி உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான், உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, அதே மாதிரி உங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி, சத்ருஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி, இந்த ஏழு பாவத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியதான முக்கிய கிரகங்கள் நாலுங்க. இந்த நாலு கிரகங்களும் சேர்ந்து போய் மிதுன ராசியினுடைய ஏழாம் பாவத்துல உட்கார்ந்துருக்கு. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஆஹா, அந்த இடத்துல இவ்வளவு கிரகங்கள் போய் உட்காருதே, இதெல்லாம் நல்லதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னன்னா ஜென்மத்திலே குரு இருந்தாலும் கூட அவருடைய குருவினுடைய பார்வை அத்தனை கிரகங்களுக்கும் கிடைக்குது. அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரிதான் இந்த வருடம் ஒரு அருமையான பொற்காலமான ஆண்டாக அமைய போகுது. திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம். அதனால திருமணம் ஆகணும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் கைகூடும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. இல்ல நான் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, எனக்கும் எங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக நாங்க அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கு, அல்லது அடிக்கடி நாங்க எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு நாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கோம், இது மாதிரி ஏதாவது சச்சரவுகள் இருக்கு, இல்ல சச்சரவாக நாங்க பிரிஞ்சு இருக்கோம், நாங்க திருப்படியும் ஒண்ணு சேரலாமா, அல்லது ஏற்கனவே எங்களுக்கு ஒரு திருமண முறிவு ஏற்பட்டுருச்சு, அடுத்த திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், எந்த மாதிரி என்ன கேட்டகிரியில இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரரா நீங்க இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, திருமணத்துல இருந்து பிரிஞ்சு இருந்தாலும் சரி, இல்ல திருமணத்துல இருந்து விலகி அடுத்த திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, எப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் மிதுன ராசியாகிய உங்களுக்கு வரக்கூடிய காலம் திருமண வாழ்க்கை ஒரு வசந்த காலமான பொற்காலமான அமைப்பாக உருவாக போகுது. குடும்பத்துடன் ரொம்ப சந்தோஷமாக ஒரு சூழ்நிலை, இன்பகரமான ஒரு சுகங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல ஒன்பதாம் இடத்துல மிதுன ராசிக்கு சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல, இது எல்லாமே இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள்ல இப்படிதான் ஒரு கிரக சஞ்சாரம் இருக்கு. இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியது யோகம், அமோகமான யோகம் அப்படின்னு சொல்லலாம். பரிபூர்ணமான நல்ல வளர்ச்சிகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த ஒன்பதாம் பாவத்துக்கே உடையவர். அதனால தெய்வ வழிபாடுகள் சித்தியாகும். தெய்வ வழிபாடுங்கிறப்போ நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வந்து வருடம் முழுவதும் நம்ம வந்து உழைக்கிறோம், மாதம் முழுவதும் நம்ம உழைக்கிறோம். மாதம் முழுவதும் நாம் உழைத்தால் கூட மாதம் முழுவதும் அன்னி அன்னைக்கு நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சம்பளம் கிடைக்குதா, தினக்கூலி கிடைக்குதான்னா கிடையாது. பெரும்பாலானவங்களுக்கு எப்படி கிடைக்குது? அந்த மாதம் முழுவதும் உழைச்சாங்கன்னா ஒரு நாள் சம்பளம் கிடைக்குது. இது எப்படியோ அதே மாதிரிதான் நம்ம பல நாட்களாக இறைவனை வேண்டி வருவோம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னாலே அதற்கு ஒரு கிரக நிலைகள் வந்தாதான் அந்த இறைவனுடைய அனுகிரகமே நமக்கு கிடைக்கும். அப்படியாக அந்த இறைவன் அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறதற்கு சாதகமான விஷயம் என்னன்னா அந்த ஒன்பதாம் பாவங்க. இந்த ஒன்பதாம் பாவம் நமக்கு அருமையா இருந்தால் மட்டுமே தான் நாம செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு நமக்கு சித்தியாகும். அதனால அந்த ஒன்பதாம் இடம் சித்தியாகக்கூடிய இடத்துல இப்போ சனி பகவான் இருக்காரு. அதனால அமோகமான நல்ல வளர்ச்சிகள் உண்டு. குறிப்பாக வெளியூர் வெளிநாடு அல்லது தெய்வத்திற்காக ஏதாவது தீர்த்த யாத்திரைகள், காசி, ராமேஸ்வரம், சபரிமலைக்கு போயிட்டு வர்றது, மேல்மருவத்தூர் அங்காள பரமேஸ்வரியை போய் தரிசனம் பண்ணுவது, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சித்தியாகும் இப்படின்னு இந்த வருடத்துல அதுலயே அந்த ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சேர்ந்து இருக்கு. அதனால அம்மன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு மேலும் ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத கவனிச்சீங்கன்னா இந்த வருடத்துல முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா இந்த குரு பயிற்சி. இந்த குரு மாறிட்டா நல்லதா சாமின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல வந்து வருடத்தினுடைய ஆரம்பத்துல கவனிச்சீங்கன்னா உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதியும் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதி, அதாவது புதனும் குருவும், இந்த ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. இந்த பரிவர்த்தனை பண்ணிக்கிறதுல கவனிச்சீங்க அப்படின்னா ஒன்னாம் பாவம், நாலாம் பாவம், ஏழாம் பாவம், பத்தாம் பாவம், இந்த ஒண்ணு நாலு ஏழு பத்துங்கிறதான இந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா, இதற்கு கேந்திரம்னு பேர். இந்த கேந்திரத்துல குருவினுக்கும் புதனுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. இந்த கேந்திர யோகம் உங்களுக்கு உருவாகுது. இந்த கேந்திர யோகம் என்னங்க செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக வீடு வசதி வாகன யோகத்தை கொடுக்கும். நல்ல வீடு இல்லாம இருக்கீங்க, அல்லது வீட்டு பேர்ல கடன் இருக்கு, இல்ல சொந்த வீடு எப்பதான் வாங்குவோம், ரொம்ப வருஷங்களாக நாங்க வாடகை வீட்டிலே இருக்கோமே, அல்லது சொந்த ஊர்ல பூர்வீகத்துல எங்களுக்கு சொந்த வீடு இருக்கு, நாங்க ரொம்ப வருஷமா இங்க வாடகை வீட்டுலதான் நாங்க நகரத்துல இருக்கோம், இல்ல நகரத்திலே நாங்க வந்து இந்த ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், இல்ல நாங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, வெளிநாட்டுல நாங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஒரு வீடு வாங்கணும்ட்டு, ஆனா வீடு வாங்குறதுக்கு கிடைக்கல, நாங்க கடனுக்கு போனா கடன் கிடைக்கல, இல்ல இந்த ஊர்லயே நாங்க சாஸ்வதமா இருப்போமான்னு தெரியல, நாங்க வீடு வாங்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் கூட வீடு அமோகமான நல்ல வீடு அமையும். ஒரு சிலருக்கு கவனிச்சீங்கன்னா இருக்கிற வீட்டைய கூட ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு பரிபூர்ணமா நல்ல உயர் ரகமான ஒரு வீடாக அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு உருவாகும். அதனால இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் இந்த கிரகத்தினுடைய சொன்ன பாத்தீங்களா ஒண்ணு நாலு ஏழு பத்து சுகஸ்தானத்துல இது கேந்திர யோகம் உங்களுக்கு உருவாகுது. அடுத்ததாக அந்த சனி பெயர்ச்சியை சொல்லணும். சனி பெயர்ச்சி இந்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதுங்க. அப்ப நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான வளர்ச்சியை தருது, ஜீவனஸ்தானத்திற்கு வருகிறாரு. அதே மாதிரி அடுத்ததாக குரு பகவானினுடைய பெயர்ச்சி, அதாவது மே மாசம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குங்க. இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு வரார். பன்மடங்காக உங்களுடைய பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல வர்றதுனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், மன பரிபூர்ணமான சந்தோஷமான வேலைகள் அமையும். அதுக்கப்புறம் இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் மாற்றங்கள் ஏற்படுது. நவம்பர் பதிமூணுல ராகு பகவானும் கேது பகவானும் முறையாக உங்களுடைய இரண்டாம் பாவத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் வராங்க. வெளியூர் வெளிநாடுகள் செல்லுவதற்கெல்லாம் ஒரு நல்ல யோகங்கள் உருவாகுதுங்க. பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த வரக்கூடிய காலத்துல இந்த புதன் குருவினுடைய யோகம் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு துளசினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம. நாம இந்த பார்த்த எல்லாமே இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் எல்லாமே வாக்கிய முறைப்படிங்க. வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொக்கிஷமான முறை. நம்மளுடைய முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே வாக்கிய முறைப்படிதான். முக்கியமாக நம்மளுடைய தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் திங்களூர்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு, அங்காரகனுக்கு உண்ட அதே மாதிரி வந்து வைத்தீஸ்வரன் கோவில், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு இருக்கக்கூடியதான சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோயில், சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், ராகு பகவானுக்கு திரு நாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழ பெரும்பள்ளம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர், நம்ம எல்லாம் அறுபதாம் கல்யாணம் செய்வதற்கு ரொம்ப பிரத்யட்சமான கஷேத்திரம். மாதிரி பல பல கோவில்கள், ஆதீனத்திற்கு உண்டான கோவில்கள், அதே மாதிரி வந்து பல மடங்களுக்கு உண்டான கோவில்கள், நம்மளோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எல்லா கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே அனுஷ்டானம் செய்வோம். அதனால அதுபடி செய்தால்தான் மிக மிக நல்லது. நம்ம ஜாதகம் எழுதுனீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது வாக்கிய முறையோ திருக்கணிதமோ அதுக்கு இது சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம கோயில் அனுஷ்டானம், நம்மளுடைய கடைபிடிப்பு, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே வாக்கிய முறைப்படி இருப்பதே நல்லது, சிறப்பானது. அதனால வாக்கிய முறைப்படிதான் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதுங்க. அதனால இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். முன் சொன்ன மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.